ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி போற்றி. கும்பராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கூட்டினால் ஒன்பதாம் எண் வரும். இந்த ஒன்பதாம் எண்ணுக்கு செவ்வாய் பகவான் அதிபதி. உங்கள் கும்பராசிக்கு தைரிய வீரிய வெற்றி ஸ்தானாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியுமாகிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு புதிய தொழில் அமைத்து கொடுப்பார். வண்டி வாகனத்தில் பொருட்கள் கொண்டு விற்பனை செய்யும் நபர்களுக்கு அற்புதமான வருமானங்கள் கிடைக்கும். இந்த ஆண்டு குரு பகவான், சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் இந்த நான்கு கிரகங்களும் பெயர்ச்சியாகிறார்கள். உங்கள் ராசியை விட்டு மே மாதம் சனி பகவான் விலகுகிறார். தலை சுமை கட்டாயம் குறையும். உங்கள் ராசியை குரு பகவான் பார்ப்பதால் இதுநாள் வரை திருமணம் ஆகாதவர்களுக்கு இப்பொழுது திருமணம் நடக்கும். அல்லது உங்களை விட மூத்தவர்கள், அக்கா அண்ணன் போன்றவர்களுக்கு இப்பொழுது திருமணம் நடக்கும். திடீரென அந்த திருமணம் நடக்கும். உங்களுடைய தகப்பனார் சொத்து உங்களுக்கு வந்து சேரும். கோவில் குளங்களுக்கு சென்று புனித நீராடுவீர்கள். உங்கள் மகன் மகள்களுக்கு இப்பொழுது நல்ல வரன் அமையும். குடும்ப செலவுகள் கட்டுக்குள் அடங்காது. வீட்டில் சுபகாரியங்கள் நடக்க கடன் வாங்க வேண்டி இருக்கும். வண்டி வாகனத்துக்கு அடிக்கடி செலவுகள் செய்து பழைய வண்டியை விற்று புதிய வண்டி வாங்கிவிடுவீர்கள். நாமக்கல் அருகே சேந்தமங்கலத்தில் இருக்கும் தத்தகிரி முருகன் கோவிலில் ஏழரை அடி உயரத்தில் சனீஸ்வர பகவான் இருக்கும். அதன் எதிரே ஒன்பது அடி உயரத்தில் ஆஞ்சநேயர் பகவான் இருப்பார். சனீஸ்வரருக்கு எள்ளு தீபமும் ஆஞ்சநேயருக்கு மிளகு தீபமும் ஏற்றி வழிபட்டால் ஏழரை நாட்டு சனி பகவான் கெடுபலன்கள் குறையும், எதிரிகள் தொல்லைகள் விலகும்.
செய்தொழில் அற்புதமாக இருக்கும். திருமண தடை விலகும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாக திருச்செங்கோட்டில் இருக்கும் அர்த்தநாரீஸ்வரர் சுவாமிக்கு நெய் தீபம் ஏற்றி பன்னீர் திராட்சையும் தக்காளி சாதமும் தானம் கொடுக்க பணம் வந்து குவியும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாக மாம்பழத்தை முருகனுக்கு நைவேத்தியம் செய்தும் குபேரனுக்கு நெய் தீபம் ஏற்றி வணங்கினால் பணம் வந்து குவியும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாக பசுவுக்கு அகத்திக்கீரையும் அகத்திக்கீரை வாங்கி போடுங்கள். அன்னாச்சி பழம் தானம் கொடுங்கள். நீங்களும் அன்னாச்சி பழத்தை உணவாக எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களை தேடி பணம் வரும். ஒரு முறை திருச்செந்தூர் சென்று கடலில் மீனுக்கு பொறி வாங்கி மீனுக்கு பொறி வாங்கி போட்டுவிட்டு வந்தால் தடைப்பட்ட தொழில் இனி நல்லபடியாக நடக்கும். தடைப்பட்ட திருமணம் நல்லபடியாக நடக்கும். வீட்டு வேலைகள் பாதியில் நின்று விட்டு இருப்பவர்களுக்கு மீண்டும் வீட்டு வேலைகள் ஆரம்பிக்கும். அனைத்து தடை தாமதமும் உடைத்து எதிரிகள் தொல்லைகள் விலகி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் இனி வெற்றி வெற்றிதான். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.